இந்த தீர்மானத்திற்கு இப்பொழுது வெற்றி கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது இது அகில இந்திய மாறி மாறியிருக்கிறது பாராளுமன்றத்தில் இதை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் எங்களுடைய திமுக கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எழுப்பிய நேரத்தில் இன்றைக்கு ஜூலை மூன்றாம் தேதி இதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சபாநாயகர் உறுதி அளித்ததாக சொன்னார்கள் ஆனால் நேற்று தினமே பாராளுமன்றத்தை முடித்துக் கொண்டு போய்விட்டார்கள் என்றால் இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு பயந்து கொண்டுதான் ஓடி ஓய்வு ஓடிவிட்டார் என்று நிச்சயமாக எங்களை போன்றவர்கள் கருத தோன்றுகிறது ஆகவே சுப்ரீம் கோர்ட்டும் இந்த மோசடி ஊழல் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம் திமுக எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை அனைவரும் இன்றைக்கு உணர ஆரம்பித்து விட்டார்கள் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக மட்டும் பேசிக்கொண்டிருந்தது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியும் பேச ஆரம்பித்து விட்டது ஏன் இன்றைக்கு காலையிலே கூட நடிகர் விஜய் கூட தாமாக முன்வந்து இந்த தீர்மானத்தை முழுமனதாக ஆதரிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆக ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது அகில இந்திய அளவிலே இந்த இஷ்யூ இன்றைக்கு பரவலாக இருக்கிறது ஆகவே நல்ல முடிவு வரும் கடந்த முறையெல்லாம் வேறு இப்போ பாராளுமன்றமே வேறு மாதிரி இருக்கிறது நிச்சயமாக மாற்றங்கள் வரும் ஜனநாயகத்துக்கு மதிப்பளித்தால் வரணும் சர்வாதிகாரமா நடந்தான் வரலாறு. நான் தான் சொல்லிட்டேனே நன்றி சொல்லட்டும் திருப்பி திருப்பி அவரே ஏங்குப்றீங்க. ஒரு வாட்டி நன்றி சொன்னா போதும். இந்த நாட்டிலே தமிழ்நாட்டுல நீட் உடைய எதுக்கு தொடர்ந்து இருந்தாலோ இப்போ மற்ற வட தான் நாங்க ஆளுங்கட்சியே நாங்கள் பண்ணுறோம் கவர்மெண்ட்டே பண்ணும்போது மக்களுக்கு எதுங்க? இருங்க இருங்க.

ஒரே ஒரு படம் ஒரு சாராய் வியாபாரம் வந்ததுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் போட்டு அண்ணாமலை இதுக்கே வாய் திறக்க மாட்டேங்கிறது இப்போ நான் சொல்லாமல் மோடிக்கு அந்த அறுபத்தேழு கோடிக்கு நூற்றி அறுபத்தி ஏழு கோடிக்கும் தொடர்புடுதுன்ட்டு இன்றைக்கு ஏறத்தாழ இரநூறு பேர் செத்துருக்காங்க யூபியில் யாருக்காக செத்துருக்காங்க ஒரு ரிட்டையர்டு ஒரு போலீஸில் வேலை செஞ்சு ஹெட் என்ற போலீஸ் சாமியாரை பார்க்கறதுக்கு இரநூத்தி இருபது பேர் செத்துருக்காங்க